தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, குரு பகவான் ஒருத்தருக்கு நல்லது பண்ணுவா அப்படிங்களாமா, சனி பகவான் நல்லது பண்ணுவா அப்படிங்களாமா. சனி போல் கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் சனி பகவான் இடத்துல மட்டுமே உண்டுங்க. அதனால தான் ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுக்கு ஒரு முறை 4 முறை வந்து சனி பகவான் பிடிக்கிறாங்க. நாமும் 12 120, ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 வருடங்களில் 4 முறை பிடிக்கிறா அப்படிங்களாமா. அப்போ அந்த 30 ஆண்டில் நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களை கணக்கு போட்டு அதுக்குண்டான பலாபலனங்களை அதுக்குண்டான தண்டனைகளை உங்களுக்கு அருள்வாங்களாமா. குரு பகவான் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் நல்ல இடங்களில் இருந்தால் அவர் வேலை செய்வாருங்க. ஸோ நீங்கள் செஞ்ச பாவங்களுக்கு தண்டனை கொடுக்குற அதிகாரம் வந்து சனி பகவானுக்கும், குரு ஜாதகத்தில் நல்ல அம்சமான இடங்களை அமரும் போது ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நிலைகள்ன்றதும் குரு பகவானை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இவரும் வந்து அந்த தண்டனைக்கு உண்டான பலன்களை கொடுப்பாருங்களாமா. இந்த தண்டனைக்கு உண்டான பிரச்சனைகளை அனுபவிக்கிற ஒரு நிலையும் இவராலையுமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் அந்த தண்டனையை நம்ம நீங்கி வாழணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ இந்த இருவருமே பலம் பெற்ற கிரகங்கள் தான். அதனால தான் சனி பகவான் வந்து 2 ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார் அப்படிங்க. குரு பகவான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார் அப்படிங்க. அதே மாதிரி ராகு கேதாகப்பட்டவர்ன்றது பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார் அப்படிங்க. இந்த வருடத்தில் இந்த 3 கிரகமே பயிற்சியாக இருக்குங்க, முக்கியமான கிரகங்கள். அப்போ சூரியன், செவ்வாய் இதெல்லாம் பயிற்சியாக எல்லா கிரகங்களுமே பயிற்சி ஆகுங்க. ஸோ இந்த மெயினாக நமக்கு வந்து ஒரு நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னாலும், மெயினாக நம்ம வந்து கணக்கெடுத்து பார்க்குற ஒரு கிரகங்கள் அப்படின்னாலும் இந்த 3 கிரகங்களை நம்ம கணக்கெடுத்துக்கணுங்க. அதனால் இந்த மாதிரி கிரகங்களை பயிற்சிகள் காலங்களில் அதுக்குண்டான பலாபலன்கள் அதுக்குண்டான ராசி நேரம் செய்யும் போது ஸோ பாதகம் இல்லாமல் வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.